யத்ராப்யாகததானமானச்சரண சத்யம் கவாம் பார பிரக்ஷாளனம் போஜனம் தான்யானாமபி சங்கிரஹோ ந கலஹ சத்யம் கவானாம் பா சத்யம் கவா தான்யானாமபி சங்கிரஹோ ந கலஹ சித்தானுரூபா பிரியா சத்சேவா குரு சந்நிதௌ சத்யம் கவாம் பாலனம். ரொம்ப அழகான ஸ்லோகம். எத்திர அபியாகத தானமான சரண பிரக்ஷாளனம் போஜனம். வீட்டுக்கு வரக்கூடியவாளுக்கு அதித்தின்னு பேரு. அதித்தினா எதிர்பாராமல் வரக்கூடியவாளுக்கு தான் அதித்தின்னு பேரு. சடன்னா நம்ம எதிர் அன்எக்ஸ்பெக்டடா நம்மளை நாடி வரக்கூடியவர்களுக்கு அதித்தின்னு பேரு. அதனால அந்த அதித்தி வந்தால்னா அவளை உபச்சரித்து பூஜித்து அவளுக்கு தேவையான வசதிகளை பண்ணி கொடுத்து, யார் அதிதி தேவோபவா, அதிதி தேவோபவா அப்படின்னு அர்த்தம். அதிதிகளை பூஜிக்கக்கூடியவர்கள். பிரக்ஷாலனம் போஜனம். அடுத்தது தெரியுமா? சாப்பிடும் பொழுது காலில் ஈரத்துடன் சாப்பிட வேண்டும். கால் அலம்பிட்டு சாப்பிட உட்காரணும். கால் அலம்பிட்டு தான் சாப்பிட உட்காரணும். சாப்பிடச்சே காலில் ஈரத்தோட இருக்கணும். படுக்கச்சே கால் அலம்பிட்டு அந்த ஈரத்தை தொடச்சிட்டு படுத்துக்கணும். ஈரத்தோட படுத்தக்கூடாது. சின்ன விஷயம், ரொம்ப சர்வசாதாரண விஷயம். நம்மளால இதை பிராக்டிஸ் பண்ண முடியும். நல்லா கால் அலம்பிட்டு சாப்பிடச்சே காலில் ஈரம் இருக்கணும். சாப்பிட்ட பிறகும் கால் அலம்பணும். That is different. இது முதல்ல பிரக்ஷாலனம் போஜனம். சத் சேவா, பெரியோர்களை பூஜிக்கணும். குரு தேவதா சன்னிதம், குருவுல குருவினிடத்துல போய் அப்பப்ப விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, பெருமாளை போய் கோவிலுக்கு போய் சேவிக்கிறது. சத்தியம், சத்தியம் பேசணும். கவாம் பாலனம், பசுக்களை சம்ரட்சிக்கணும். தானியானாமபி சங்கிரக, தானியங்கள் எறையக்கூடாது. தினந்தோறும் காஃபி போடுவதற்கு முன்பாக ஆவின் பாலை கட் பண்ணும் பொழுது அந்த கட் பண்ணின நுடியை அப்படி பிடிச்சுண்டு அந்த பாலை பாத்திரத்தை விட்டு கீழே சிந்தாமல் யார் நன்கு பாத்திரத்திற்குள்ளே மட்டும் சேர்க்கிறாளோ அவளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு லக்ஷ்மி சொல்றா, நான் சொல்லல. அந்த மோட முழுக்க கடுக சிந்தது, எண்ணெய கொட்டுறது, பருப்பு வகைகளை சதறடிக்கிறது. தான்யானாமபி சங்கிரஹ ந கலஹ, கலகம் இருக்கக்கூடாது. கலகம் பண்றவா உள்ள வரக்கூடாது. கலகம் பண்றவாள நம்ம உள்ள வச்சுக்க கூடாது. சித்தானுரூபா பிரியா, ஆத்துக்கார் வான்னா வந்துடணும், ஒன்னும் பேசவே கூடாது. ஒரு வாரம் என் கூட தான் இருக்கணும், நீ ஏதாவது பண்ணியான பாரு, போன கடை கையில தூக்கி வந்தியான பாரு அப்படின்னு சொன்னா அடியன் சுவாமி தாசன் அப்படின்ட்டு அவர் கூடயே வந்துடுறான்.
சித்தானுரூபா பிரியா. அப்படி பண்ணா அவள் பேர்ல சந்தோஷம் வருது, இன்னும் பிரிய பிரேம அதிகமா வருது. அவளுக்கு தேவையான எல்லா சௌகரியங்களையும் அவர் பண்ணி கொடுக்கிறார். உண்மையிலேயே பர்த்தானாம பரம் நாரியா பூஷணம் பூஷணாதபி என்பதாக பிராக்டிக்கல்ல இதை கொண்டு வரும் பொழுது இதனால நமக்கு ஏற்படக்கூடியது ஸ்ரேயஸ், உயர்ந்ததான பெருமை, நம்முடைய பாதிவிரத்திய பிரகாசம் என்பதாக அதை நினைத்து எவள் சந்தோஷப்படுகிறாளோ இந்த இடங்களில் நான் நித்ய சாநித்தியத்துடன் இருக்கிறேன். கால அலமிண்டு சாப்பிடுற வீட்டுல நான் ஸ்திரமா இருக்கேன். வரக்கூடிய அதிதிகள் இன்முகத்தோட வரவேற்று அவர்களை பூஜிக்கக்கூடிய வீட்டுல நான் இருப்பேன்ற மகாலட்சுமி. உம் சத்தியம் பேசக்கூடிய இடத்துல இருப்பேன், கலகம் இல்லாத இடத்துல இருப்பேன், பசுக்களை பூஜிக்கிற இடத்துல நான் இருப்பேன், துளசி செடி இருக்கும் இடத்துல நான் இருப்பேன். தானியங்கள் இறைப்படாமல் அந்த தானியங்களை கச்சிதமா ஷெட்டு மாதிரி சேர்த்து வைக்கக்கூடியதான இல்லத்தில் நான் இருப்பேன் என்று மகாலட்சுமி தன்னுடைய வாசஸ்தானத்தை அருளி செய்கிறார்.